ஹalleluya, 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 ஹalleluya. பலனற்றவனுக்கு பலனை தருகிறவரே, உமக்கு நன்றி அப்பா. பலன் அடைகிறோம் அப்பா. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனை அடைந்து செட்டைகள் அடித்து உயர எழும்புவார்கள். உமக்குள்ளாக நாங்கள் எப்பொழுதும் காத்திருக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹோ ரபா லாபா ஷதோரி பரபா ரபா லிஹோ தோரா மானி நஹா தரபா ஷதோரி காலபா ரபா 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 ஷஹோ தோரா பலி லாலா லிபோ தோரா சாலி ஹரபா ஷதோரி பாரி பரா மானி நஹா தரபா லி லாலா லாலா பரா பரா பரா. Hallelujah. Rahadali la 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 baraba shadori kali la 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 baraba shadori kali la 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 baraba shadori kali la la la. Oh ri baraba shadori karaba shadori kali la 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 maraba shadori baraba bara. Leho tora mani naha taraba shadori kali la la hatora bali la hatara bala. Hari la hadara mani naha tora bashahodora bali la hadara bali la hadara bali la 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 la. Nibodo bora bashadori kalabara bashadori kalabara bali la hataraba. Hela hodora mama mama nina hadara baba baba ribo shabara badi bola bada mana bahati la hadara bo. Oh halila hara bashadori kalabashla bashla bari karabashadori karabara bara. Oh rabashla Rakesh. Rakesh. Oh rabashadori karabashadori bara bara. Oh ரபா ரபா ரபா. அப்பா உங்களை ஆசீர்வதிக்கிறார் Rakesh. Oh ரிபா ரபா the God's moment for you. God's moment, God's intervention in your life, no matter what. Rakesh. ஓ ரிபா ரபா ஷதோரி கலபா ரபா. உங்க வாழ்க்கையில அப்பா ஸ்டெப் இன் பண்றாரு. ஓ ரிபா ரபா ஷதோரி கரபா ரபா. இதுவரைக்கும் உங்க லைஃப் எப்படியோ போயிட்டு இருந்தது. இனிமேல் நீங்கள் மேன்மையை காண்பீர்கள், மேன்மையான காரியங்களை புசிப்பீர்கள். ஓ ரிபா ரபா ஷதோரி கரபா பாபா பாபா ரிரபா. ஓ Rakesh. ஓ ரிபா தபா ரஹாதாலி லலபா ரபா. தேவன் வைராக்கியம் உள்ளவராக இருக்கிறார் உங்கள் மீது. ஓ பக்தி வைராக்கியம் உள்ளவராக இருக்கிறார், உங்களை வேறு பிரிக்கிறார். ஓ ரிஹாதா ரபா ஷதோரி கலபா லபா. ஓ ரபா ஷதோ, நீங்கள் மேன்மையை காண்பீர்கள், நீங்கள் மேன்மையை காண்பீர்கள். உங்களுக்கு மேன்மையை பிதா வைத்திருக்கிறார். ஓ ரிஹாதா ரபா ஷதோரி கலபா ரபா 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 ரபா. You are praying now. பிதா அதை கனம் பண்ணுகிறார். I am seeing that you are praying and asking God for help. He is there for you to help you, lift you up from the pit. Oh, Rahataraba Shadori Kalabaraba.
ஓ ரபா ஷதோ. தானியேல் கடந்து போகிறதான பிரச்சனையை போல நீங்க கடந்து போறீங்க. ஆனா தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். மேன்மையை காண்பீர்கள். மேன்மை உங்களுக்காக வைத்திருக்கிறார். கீழானவைகள் அல்ல, மேலானவைகளை தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஓ ரீபா ரபா, உங்களை பிளஸ் பண்ணுகிறோம், பிளஸ் பண்ணுகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியான நாமத்தினாலே உங்களை பிளஸ் பண்ணுகிறோம். ஓ Rakesh, ஓ ரீபா ரபா ரபா ஷதோரி கரபா ஷதோரி கா. பிதா உங்களை பாதுகாக்கிறார், மூடுகிறார். அவருடைய செட்டையில உங்களை மூடுகிறார். Nobody can touch you. No fire can harm you. God is protecting like a shield. Yes, I'm seeing that He is protecting with His shield. He is your shield. He is your portion. Oh, riba da ba ra ba ra ba. Oh, di la ha ra ba ra ba shadorika. Rakesh, oh, riba ra ba shadorika ra ba. உங்க லைஃப் இனி இது போல இருப்பது கிடையாது. மேன்மையை காண்பீர்கள். ஆமென், ஆமென்.